சேமியா கிச்சடி செய்ய போகிறேன். அதுக்கு 1.5 கப்பு சேமியா, இந்த கப்பில் 1.5 கப்பு சேமியா எடுத்து ஒரு கடாயில் இந்த சேமியாவை போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு 1 கப் போட்டேன், இப்போ அரை கப் சேமியா. இதை நல்லா செவக்க வறுத்துக்கலாம். தீயை வந்து குறைச்சி வச்சுட்டே வரேங்க. நல்லா வறுத்தா தான் அது ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் சேமியா நல்லா உதிரியாக வரும். இந்த அளவுக்கு செவக்க வறுத்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் சேமியா வந்து உதிரி உதிரியாக வரும் உங்களுக்கு. இதை ஒரு தட்டில் தனியாக எடுத்து வச்சுப்போம். அந்த கடாயிலே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஊற்றினா போதும், சேமியாவுக்கு நிறைய எண்ணெய் தேவையில்லை. இப்போ தாளிப்புக்கு கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலை பருப்பு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை பொரியட்டும். ஒரு கப்பு முந்திரி, ஒரு கொஞ்சம் வேர்க்கடலை, இது கொஞ்சம் செவக்கட்டும். இப்போ 2 பச்சை மிளகாய் 4 கீனி வச்சுருக்கேன். கொஞ்சமாக இஞ்சி, இதை இதோடு போட்டு வதக்கலாம். ஒரே ஒரு வெங்காயம், இதுவும் இதோடு போட்டு கொஞ்சம் செவக்கிற அளவுக்கு வதக்கலாம். வெங்காயம் இந்த அளவு வதங்கிடுச்சு. இப்போ 1 கப் கேரட்டு. நீங்கள் பீன்ஸு பட்டாணி கூட சேர்த்துக்கலாம். நான் வெறும் கேரட் மட்டும்தான் போட்டிருக்கேன் இதில். இதை இதோடு சேர்த்து வதக்கலாம் நல்லா. இது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்கலாம். இந்த கேரட்டோட கொஞ்சம் உப்பு சேரணும், வெங்காயம் இதுக்கெல்லாம் கொஞ்சம் உப்பு சேரத்துக்காக கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்கலாம். இப்போ ஒரு 2 நிமிஷம் மூடி வைக்கலாம். தீயை குறைச்சிட்டு மூடி வைங்க. இப்போ திறந்து பார்க்கலாம். கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஒரே ஒரு தக்காளி, கட் பண்ண தக்காளி இதில் போட்டுக்கலாம். இது லேசாக வதக்கலாம். நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லை, சும்மா லேசாக வதக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். 1 கப்பு சேமியாவுக்கு 2.5 கப்பு தண்ணி. நான் 1.5 ஊற்றுனதால 3.5 கப்பு அளவு தண்ணி ஊற்றுறேன். 1க்கு 1 ஊற்றினா விட அரை கிளாஸ் எக்ஸ்ட்ரா ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக வரும். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ வறுத்த இந்த சேமியாவை இதில் போட்டுக்கலாம். இது லேசாக கிளறி விட்டுக்கலாம். ஒரு கொதி வரட்டும். தண்ணியெல்லாம் ட்ரை ஆயிடுச்சு. இது பாருங்கள். இப்போ கொஞ்சம் வெண்ணெய் போட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் சேமியா. இப்போ இதை வந்து குறைச்ச தீ வச்சு ஒரு 5 நிமிஷம் மூடி வைப்போம். இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் ட்ரை ஆகும். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. திறந்து பார்க்கலாம். பாருங்கள், உதிரி உதிரியாக வந்திருக்கு. சேமியா கிச்சடி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். காலையில் டிஃபனுக்கும் சேமியா உப்புமா சாப்பிட்லாம். மதியம் லஞ்சுக்கு நீங்கள் எடுத்துகிட்டு போனாலும் சூப்பராக இருக்கும். நைட் டின்னருக்கும் சாப்பிட்லாம். அருமையான சேமியா கிச்சடி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.